இது பிரம்மன் கோயில் புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி வெங்கடாஜலபதியோட அவதாரத்தில் அலங்காரம் பண்ணியிருக்கா. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பிரம்மன் கோயிலில் காணக்கண் கோடி வேண்டும் வெங்கடாஜலபதி ஆட்டம் அலங்காரம். ஏழுகுண்டலவாடா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா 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 வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணாராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோ ராமகிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணாராமா கோவிந்தா ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா ஏழுண்டவாடா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணாராமா கோவிந்தா ஏழுண்டவாடா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா. பிரம்மன் கோயில் நவராத்திரி அலங்காரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. ஏழுகுண்டலவாடா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா. சுமுகம் சுகிருதம் சுலபம் சுலபம் சம்சஞ்ச சுகாய மமோகஜரம் அபகாய ரகுத்தவ முன்னகம் நதகஞ்சன கஞ்ச ஜாதிபஜே வினா வெங்கடேசம் நநாதோ நநாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரயம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. நாராயண நாராயண கோவிந்தா கோவிந்தா. வடக்கு முடியானுக்கு கோவிந்தா கோவிந்தா. ஏழுமுடையான் கோவிந்தா கோவிந்தா. ஏழுண்டலவாடா வெங்கட்ராமா கோவிந்தா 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 கோவிந்தா. ரொம்ப அற்புதமாக இருக்குது அலங்காரம். வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா ராமகிருஷ்ணா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ராம் ராம்.